எக்ஸலில் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஜான், ஃபெப்ரவரி, மார்ச் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பன்னெண்டு ஷீட் வந்து க்ரியேட் பண்ணணும். ஸோ இதை நான் மேனுவலாக க்ரியேட் பண்ணேன் அப்படின்னா இதுக்கே எனக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் ஆகும். ஸோ இது எப்படி வந்து சிங்கிள் கிளிக்கில் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஷீட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். மொபைலில் பார்க்குறவங்க வந்து ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜான், ஃபெப், மார்ச் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கிறேன். இந்த மந்த்தெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணி டுவெல் வரைக்கும் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு மந்த் வந்து ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இதை நான் வந்துட்டு இன்சர்ட்டில் போயிட்டு ஒரு பிவோ டேபிள் வந்து க்ரியேட் பண்ணுறேன். பிவோ டேபிள் க்ரியேட் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த மந்த் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மந்த்தை தூக்கி நான் ஃபில்டரில் வச்சிடுறேன். ஃபில்டரில் வச்சுட்டு இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன்ஸில் போயிட்டு ஷோ ரிப்போர்ட் ஃபில்டர் பேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஜஸ்ட் நான் வந்து ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டுவெல் மந்த்ஸ்க்கு உண்டான ஷீட் வந்து அதுவே வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருச்சு. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மந்த்துக்கு தான் க்ரியேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நம்பர்ஸ்க்கு கூட க்ரியேட் பண்ணிக்கலாம், இல்லை லொக்கேஷன் வைஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம், நீங்கள் எதுனாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.